பாதாம் பிசின் icecream பால் sarbath உடல் நலத்திற்கு குளு குளுன்னு இருக்குங்க. வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். தன்னை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பாதாம் பிசின் வச்சு ஒரு பால் sarbath தாங்க. உடல் நலத்துக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. உடல் சூட்டை வந்து நல்லா இறக்கக்கூடிய சக்தி வந்து பாதாம் பிசினுக்கு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதாம் பிசின் 4 பீஸு தாங்க எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். காலையில் தான் ஊற வச்சேன், நல்லா ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் இப்படி தான் இருக்கும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த மாதிரி. பாதாம் பிசின்றது பாதாம் மரத்தில் பிசின் மாதிரி இருக்குங்க. அந்த பிசின்லேருந்து எடுக்கிறது தான் உடலுக்கு அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட் இது இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குங்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது இதை வந்து நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ரொம்ப சூட்டோடு இருக்கவங்களுக்கு பாலில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கலாம். அவ்வளோ நல்லது இது உடம்புக்கு. உடல் சூடாகட்டும். அது மட்டும் இல்லை, வெள்ளைப்படுதல் இருக்கிறீங்களா குழந்தைங்களுக்கு, அது வந்து இதனால் நல்லா தீருங்க. உடல் சூட்டால் தான் உங்களுக்கு வெள்ளைப்படும். அதெல்லாம் நல்லா தீரக்கூடிய சக்தி இருக்குது இதுக்கு. இப்போ வாங்க நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கிட்டே நம்ம வந்து இதோட நன்மையை பற்றி பார்த்துக்கலாம். இதுக்கு 3/4 கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சப்ஜா விதை, ஏலக்காய், அப்புறம் பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சர்க்கரை நிறையா சேர்த்துக்கலாம். சர்க்கரை அளவு கிடையாது, உங்களுக்கு விருப்பமானதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பால் வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. நான் திக்கான பால் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கெட்டிலில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். காய்ச்சின பால் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா அதை சூடேறட்டுங்க. இதோட பெனிஃபிட்டை நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து உடல் சூடு அகற்றும், கர்ப்பப்பை கோளாறு நீக்கும். குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப நாளாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கண்டிப்பாக வந்து இந்த பாதாம் பிசனை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள், இவ்வளோண்டு இவ்வளோண்டு எடுத்து வெறும் வயிற்றில் அவங்க ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வர, அப்படி வெறுமனே சாப்பிட பிடிக்கலைன்னா அவங்க வந்து பாலோடையோ இல்லை மோரோடையோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் அவங்க இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லது. உடல் சூட்டை முக்கியமாக குறைக்கும். குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லா வித நோய்க்கு பிபிக்கு கூட உங்களுக்கு கம்மி பண்ணணும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க அதுக்கு இதாகட்டும். நீங்கள் பாதாம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இதை வந்து பால் கொதிக்கட்டும், நான் இதை வந்து பொடி பண்ணிட்டு வரேன். அதாவது ஒன்று வந்து சீவிக்கோங்க, அப்படி இல்லாட்டி தோல் நீக்கணும்னா ஊற வச்சு தோல் நீக்குங்க. நான் தோல் நீக்காமல் தான் போடுறேன். அப்படியே 1 2 மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லைனா துருவி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் 1 2 இந்த மாதிரி துருவிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், பால் காய்ச்சின பால் தான் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம வந்து பாதாம் பவுடரை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த பாதாம் பவுடரை போட்டுக்கலாம். நல்ல சில்லுன்னு இது பரிமாறினா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், பாலும் அந்த பாதாமும் சேர்ந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது கடை சர்க்கரைங்க, அதனால் இனிப்பு கூடவே இருக்கும். அதனால் நான் ஒரு 5 ஸ்பூனோடு சேர்த்து இறக்கிடுறேன். நல்லா சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை கரையட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்காய் பொடி அதுவும் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். பால் நல்லா கொதிச்சாச்சுங்க. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து இதை நான் இறக்கிடுறேன். இறக்கி கூலாக இருக்கணும், கொஞ்சம் சூடு ஆறட்டும். நான் பாலை சில் பண்ணுறதுக்கு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. பால் நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபேன் போட்டு நான் பாலை நல்லா ஆற வச்சிட்டேன். நீங்கள் வேணும்னா அதில் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் சப்ஜா விதை ஒவ்வொரு ஸ்பூன் போடுறேன். இது நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட் பிட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நம்ம இந்த பால் சேர்த்துக்கலாம். பாலும் பாதாம் சர்க்கரை சேர்த்துருக்கோம், சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். மேலே அலங்காரத்துக்கு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் மேங்கோ ஐஸ் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்ணுன்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மேலே டெக்கரேட் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்படி கொடுத்தா ஏங்க சாப்பிடாமல் இருப்பாங்க, குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுவாங்க.
என்கிட்ட அந்த ஸ்கோப் இல்லை, அதனால் கரண்டியில் எடுத்திருக்கேன். இப்போ மேலே வந்து பாதாம் பிசின் நான் அதில் ஜவ்வரிசியும் ஆட் பண்ணியிருப்பேன், அது வேக வைக்கலை. இப்போ பாருங்கள், மழைச்சாரல் மாதிரி அழகாக உங்களுக்கு வந்து பாதாம் பிசின் பால் sarbath ரெடி ஆகிடுது. அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம சப்ஜா விதைகளையும் போட்டுக்கலாம். இந்த ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அந்த மேங்கோ icecream வந்து நல்லா கரைஞ்சி கரைஞ்சி அடியில் உங்களுக்கு இன்வால்வ் ஆகிடும். அது பாருங்கள், மிக்ஸ் பண்ணியும் காமிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுது பாதாம் பிசின் icecream sarbath. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நான் மிக்ஸ் பண்ணது பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாதாம் பிசின் icecream பால் சர்பத்து சூப்பராக, icecream பால் சர்பத்து சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.